சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 10ஆம் அதிகாரம் 42வது வசனம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆமென். இந்த வார்த்தையில மரியாளை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மார்த்தாள் இடத்துல சாட்சி சொல்லுகிறார். என்ன சாட்சி சொல்லுகிறார் பார்த்தீங்களா? ஒரு நல்ல சாட்சி மரியாளை குறித்து. தேவையானது ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு அப்படின்னு யாரை சொல்றாருன்னா அவரைத்தான் சொல்லுகிறார். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத பங்காகிய என்னை அவள் தெரிந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்லுகிறார். இதே போல ஒரு சாட்சியை உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நம்மளை பார்த்து சொல்ல தேவன் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். அப்ப நம்முடைய தெரிந்து கொள்ளுதலை பற்றி இந்த நாள் நம்மகிட்ட பேச விரும்புகிறார். தேவையானது ஒன்றே அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். அதுல 2 3ன்னுலாம் ஆண்டவர் சொல்லலை. ஒன்றே தேவையானது. இந்த பூமியில நமக்கு தேவையானது ஒன்றே. அது யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய ஒரே தேவை இந்த பூமியில யார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதை நாம் அப்பியாசப்படுத்த வேண்டும். அதை நம்ம அப்பியாசப்படுத்தும் போது தான் எனக்கு தேவையானது ஒன்று தான் என் வாழ்க்கையில, அது என் ஆண்டவர் மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணி என்னைக்கு ஆண்டவருக்கு எல்லா காரியங்களுக்கும் மேலே முக்கியத்துவம் கொடுத்து முதன்மையான இடம் கொடுத்து அவரை நீங்கள் தேட தேட ஆரம்பிக்கிறீங்களோ அன்னையிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேச ஆரம்பிப்பார், உங்களோடு உறவாட ஆரம்பிப்பார். நீங்கள் அவருக்கு டைம் கொடுக்கும்போது அவர் அவருடைய ரகசியங்களை உங்களிடத்துல என்ன செய்ய ஆரம்பிப்பார்? பேச ஆரம்பிப்பார். ஆமென். அதனால் இந்த பூமியில நம்ம வாழ போகிற கொஞ்ச நாட்கள் அவரோடு பேச, அவரோடு நடக்க, அவரோடு பழக நீங்கள் உங்கள் நேரத்தை செலவிடுவீங்கன்னா, மரியாளை போல் அவருடைய பாதத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட ரகசியங்களை பேசி மரியாளை குறித்த சாட்சியை மார்த்தாளத்தில் சொன்னது போல நம்மளை குறித்த சாட்சியை பரலோகத்தில் தேவன் அறிக்கையிடுவார். ஆமென். அதனால் உங்களுடைய தெரிந்து கொள்ளுதல் ஒவ்வொரு நாளும் என்னவா இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம ரீசெக் பண்ணி பார்க்கணும். நம்ம எதை தெரிந்து கொள்ளுகிறோம்? ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கிறோம், ஓடுறோம், காலையில் மத்தியானம் நைட்டுன்னு ஓடுறோம். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மணி நேரமும் நாம் யாரை தெரிந்து கொண்டிருக்கிறோம்? எப்படி நம்ம நேரத்தை செலவு பண்ணுகிறோம்? பொழுதுபோக்குகளை தெரிந்து கொள்ளுகிறோமா? சினிமாவை தெரிந்து கொள்ளுகிறோமா? உலகத்தை தெரிந்து கொள்ளுகிறோமா? உலகத்தின் நபர்களை தெரிந்து கொண்டு அவர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோமா? எப்படி நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் உங்களை பற்றி நிதானித்து ஆராய்ந்து அறிந்தீங்கனாலே உங்களுக்கே தெரிய வந்துடும், நான் யாரை உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் நான் யாரை சூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னைய தெரிந்து கொள் அப்படின்னு ஒரு சஜஷன் உங்கள்கிட்ட வைக்கிறார். இது சாய்ஸ் தான். உலகமும் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது, ஆண்டவரும் இருக்கிறார். இது உங்கள் சாய்ஸில், உங்கள் சுய விருப்பத்தில் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இந்த சுய விருப்பத்தை, இந்த சுய சித்தத்தை நீங்கள் சரியாய் பயன்படுத்தி சரியான இயேசுவை, தேவையானது ஒன்றேன்னு சொன்னது போல அவர் தான் நமக்கு தேவை, அவர் மட்டும்தான் நமக்கு தேவை. அவரை நீங்கள் அனுதினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரை நீங்கள் தெரிந்து கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சாட்சியுள்ளதாக மாறும். இந்த மரியாளை போல உங்களுடைய வாழ்க்கையும் சாட்சியுள்ளதாக மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் இன்றைக்கு தெரிந்து கொள்ளுதலை பற்றி உங்கள்கிட்ட ஆண்டவர் பேசியிருக்கிறார். இந்த நாள்லேருந்து ஒரு மனம் திரும்புதலுக்குள்ளே கடந்து வந்து நான் இனி என்னுடைய ஆண்டவரை தெரிந்து கொள்ளுவேன், அவரை துதிப்பேன், அவர்கிட்ட ஜெபிப்பேன், அவருக்காக பாடல்களை பாடுவேன், வேதம் வாசிப்பேன், அவர்கிட்ட பேசுவேன், அவர்கிட்ட என்னுடைய காரியங்களை ஷேர் பண்ணுவேன். அப்படி நான் பண்ண பண்ண அவரும் என்னோடு கூட பேச ஆரம்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் அவரை தெரிந்து கொள்ள நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுடைய இந்த லைஃப்க்கான எல்லா தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். சரியான நேரத்தில் எல்லாவற்றையும் சந்தித்து உங்களை ஆச்சரியமாய், அதிசயமாய், அழகாய் வழி நடத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை தெரிந்து கொள்ள, ஒவ்வொரு மணி நேரமும் நாங்கள் உம்மை தெரிந்து கொள்ள, உம்முடைய நினைவுகளால் நிரம்ப, உம்மோடு பேச, உம்மோடு பழக, உம்மோடு நடக்க, உம்மோடு டைம் ஸ்பெண்ட் பண்ண எங்களுக்கு தேவன் கற்றுக் கொடுத்து எங்களை நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடி உம்முடைய பாதப்படியில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.